எழுபதாயிரம் உயிர்களுக்கு மேல் பறி போயிருக்கிறது. ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். காஸா, இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான யுத்தம் இரண்டு வருடங்களுக்கு மேலாக நடைபெற்றது. இந்த யுத்தத்தின் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபதாயிரம் பேருக்கு மேல் உயிரிழந்திருந்தார்கள். ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். பலர் வீடுகளை இழந்திருக்கிறார்கள். உணவு இல்லை, பட்டினி, வீடு இல்லை என்று பல பிரச்சனைகளை சந்தித்தார்கள். இடையில் டொனால்ட் ட்ரம்ப் தலையிட்டு அதனை ஒரு பேச்சுவார்த்தைக்கு உட்படுத்தி இப்பொழுது கிட்டத்தட்ட யுத்தத்தை நிறுத்தும் கூடிய அளவில் நிறுத்தி வைக்கக்கூடிய, தற்காலிக நிறுத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பேச்சுவார்த்தையில் கையொப்பம் இடப்பட்டிருக்கிறது. இது இப்படி இருக்கும் போது மீண்டும் ஒரு தாக்குதல் அங்கே வந்திருக்கின்றது, குளிர் சூறாவளி. இதன் காரணமாக வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுகிறது. வெள்ளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு குடியிருப்புகளில் தொண்ணூறு சதவீதமான குடியிருப்புகளை பாதித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் மூன்று குழந்தைகள் உட்பட மொத்தம் பதினான்கு பேர் இதுவரையில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் உயிரிழந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. ரொம்ப மோசமான ஒரு சம்பவமாக பதிவாகியிருக்கிறது. காரணம், மக்கள் ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு வரும்போது மீண்டும் ஒரு பிரச்சனை இயற்கை கொடுக்கிறது என்று சொன்னால் ரொம்பவும் சிந்திக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது, கவலைப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இது பற்றிய மேலதிக தகவல்கள் வரும்போது நான் உங்களை சந்திக்கின்றேன் ரூபம் டிவி வழியாக. நான் விஜய் ராஜ்.